அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே புத்தாண்டை நெருங்கி வந்துட்டு இருக்கோம். இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு நியூ இயர் புத்தாண்டு அப்படின்னு வந்தாலே நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை நோக்கி எதிர்பார்ப்போடு இருப்போம். நம்மளுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும், இந்த வருஷமாவது நமக்கு நல்லது நடந்துருமா, நம்ம நினைச்சதை நம்ம அடைஞ்சிருவோமா, நம்ம வாழ்க்கையில திருப்புமுனை வருமா, நம்மளுடைய ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தான் எல்லாரும் புத்தாண்டை நோக்கி நம்ம நகர்வோம். நானும் அதுல விதிவிலக்கு இல்லை. இந்த புத்தாண்டு ராசி பலன் அப்படின்றது பொதுவா பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள், நம்மளுடைய கிரகங்கள் கோச்சாரத்துல எந்த நிலையில இருக்கு, எந்த ராசியில பயணம் பண்ணுது அப்படின்றத பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ராசிக்கும் அந்த கோச்சார கிரகத்துக்குமான தொடர்பை உறுதி செஞ்சு அது எந்த மாதிரி பலன்களை தரும் அப்படின்னு சொல்றது தான் ராசி பலன். இதுல என்னதான் ஒன்பது கிரகங்கள் இருந்தாலுமே உற்று நோக்கி பார்க்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடாந்தர கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்சிட், அதாவது பெயர்ச்சி ஆகிறதுக்கு minimum one year and above எடுத்துக்கக்கூடிய கிரகங்கள். அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா முதல்ல நிறைய டைம் எடுத்துக்கூடியவர் சனீஸ்வர பகவான், அதுக்கு அடுத்தது ராகு கேது, அதுக்கு அடுத்தது குரு பகவான். முக்கியமா இந்த நாலு கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை வச்சுதான் நம்ம வந்து வருடாந்திர பலன்களா இருக்கட்டும் எல்லாமே நம்ம வந்து பார்ப்போம். இது இல்லாம மற்ற கிரக பயிற்சிகளை நம்ம பார்க்க வேண்டாமா அப்படின்னா அப்படி கிடையாது. மற்ற கிரகங்களோட பெயர்ச்சிகள் வந்து ரொம்ப ஷார்ட் டைம்ல நடக்கும். ஒரு ரெண்டு ரெண்டரை மாசத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகக்கூடியவர்கள் தான் இந்த சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம். சூரியன் ஒரு மாத கால அளவுல வந்து பெயர்ச்சி ஆவார். சந்திரன் ரொம்ப ஸ்பீடு, ரெண்டே கால் நாள்ல ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். ஸோ இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இந்த வருடாந்திர கிரகங்களை வச்சு நம்ம வருட பலன்களை வந்து கணிக்க முடியும். இதுலேருந்து இன்னும் ஃபைன் டியூன் பண்ணிட்டு நம்ம போகும்போது மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் இதற்கெல்லாம் வந்து மற்ற கிரகங்களை நம்ம சார்ந்து கணித்தோம் அப்படின்னா நம்மளுடைய பலன்கள் வந்து ரொம்ப துல்லியமா இருக்கும். ஸோ அந்த வரிசையில நம்ம இப்போ பார்க்க போறது வந்து இருபது இருபத்தஞ்சுக்கான புத்தாண்டு பலன்கள் எந்த ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ரொம்ப விரிவா பார்க்க போறோம். இதுல வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு விதமான சந்தேகம் இருக்கும். என்னப்பா வருஷா வருஷம் நம்மளும் வந்து புத்தாண்டு பலன்கள் பார்க்குறோம், மாத பலன்கள் பார்க்குறோம், ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க, நல்லா இருக்கும்னு சொல்றாங்க, ஆனா நமக்கு மட்டும் ஒரு சில விஷயங்கள் பலிக்க மாட்டேங்குது. ஏன் பலிக்க மாட்டேங்குது, இது பலிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருக்கும். அதற்கான தெளிவான ஒரு விளக்கம் இந்த வீடியோட முடிவுல நான் கொடுத்துருக்கேன். அதனால வீடியோவை தொடர்ந்து ஃபுல்லா பாருங்க, உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே தெளிவு பெறும். வாங்க நம்ம வருடாந்திர பலன்களுக்குள்ள போலாம்.
மேஷ ராசி அன்பர்கள் அவர்களுக்கான வருடாந்திர பலன்களை பற்றி நம்ம பார்த்துடலாம். மேஷ ராசிக்காரர்கள் எல்லாருமே ஒரு திகிலோட தான் இருப்பீங்க. எல்லாரும் பயம்படுத்தி வச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம சனீஸ்வரர் உங்களுடைய உங்க ராசிக்கு அட்டாக் பண்றதுக்கு என்ட்ரு ஆகிற டைம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உங்களை பயன்படுத்தி வச்சிருப்பாங்க. ஏழரை சனி. ஸோ இந்த ஏழரை சனி அப்படின்னா என்னன்னா, சனீஸ்வரர் வந்து நம்மளுடைய ராசிக்கு முன் பின் கட்டத்துல இருக்கணும். ரெண்டரை வருஷம் வந்து நம்மளுடைய ராசியோட முன்னாடி கட்டத்துல இருப்பாரு. ரெண்டரை வருஷம் நம்ம ராசி கட்டத்துல இருப்பாரு. இன்னொரு ரெண்டரை வருஷம் வந்து நம்ம ராசிக்கு அடுத்த கட்டத்துல இருப்பார். இதுதான் அந்த ஏழரை வருடங்கள் சனீஸ்வரருடைய ஒரு ஆதிக்கத்துல ஒரு ஒரு ராசியும் இருக்கும். இந்த காலகட்டத்துல எல்லாருமே ரொம்ப ஒரு பய உணர்ச்சியோட தான் இருப்பாங்க. ஐயோ, சனீஸ்வரர் நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாரு, சனீஸ்வரர் நம்மளை வந்து ரொம்ப தடங்களும் தாமதத்தையும் கொடுத்துருவாரு அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப பயந்துக்கிட்டு தான் இருப்போம். ஆனா உண்மை அது இல்லை. சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு ஒரு வாசகமே இருக்கு. அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா யாராலையும் தடுக்க முடியாது. அவர் எதிர்பார்க்கறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், உடல் உழைப்பு. எவன் ஒருவன் நம் தன் உடலை வருத்திக்கிட்டு உண்மையா நேர்மையா உழைக்கிறானோ அவர் பக்கம் சனீஸ்வரர் போகவேறதே இல்லை, நல்லது மட்டுமே பண்ணுவார். இது ஒரு சூத்திரம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இருந்தாலும் இந்த சனீஸ்வரர் இருபது இருபத்தஞ்சுல மேஷ ராசிக்கு ஏழரை சனி காலங்களை தொடங்கி வைக்கிறார். அதாவது கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த காலகட்டத்துல முதல்ல வந்து இதை மூணா பிரிச்சுக்கலாம். இந்த ஏழரை சனி அப்படின்றது ஒரு ஒருத்தர் லைஃப்லயும் வந்து minimum two to three times அந்த சைக்கிள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. த்ரீ டைம்ஸ் வர்றதுலாம் ரேரு, பட் வரும். டூ டைம்ஸ் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வருது அப்படின்னா அது வந்து பங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வர்றது ஒரு ஸ்கூலிங் பீரியட்ல இருக்கு இருக்கீங்க, ஒரு school going or college going persons, ஒரு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த பீரியட்ல உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் செவன் அண்ட் ஆஃப் அதாவது ஏழரை சனி வருது அப்படின்னா உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாகவே சனீஸ்வரர் வந்து மந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. மந்தன் அப்படின்னா என்னன்னா ஸ்லோ ப்ராசஸ். எந்த ஒரு ப்ராசஸ்லயும் ஒரு ஸ்லோ மூவிங் அப்படின்றத கொடுப்பாரு. ஸ்லோன்றது வந்து ஒரு சில இடத்துல தடைகளையும் கொடுப்பாரு. ஸோ இந்த தடைகளை உடச்சிக்கிட்டு நம்ம வந்து ப்ராக்ரஸ் பண்ணும்போது நமக்கான வீரியம், ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்கும். நம்மளை டெஸ்ட் பண்ணக்கூடியவர் தான் வந்து சனீஸ்வர பகவான்.
ஸோ இந்த விதத்தில் நம்ம அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கணும். இந்த ஃபர்ஸ்ட் சைக்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவர்களுடைய படிப்பில் ஒரு சுணக்கம், டிலே, ஒரு எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு மார்க்ஸில் வந்து ஒரு அஃபெக்ட் ஆகக்கூடிய தன்மைகள், ஒரு வெளிநாட்டு பயணங்களுக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா அங்கே ஒரு சில விஷயங்கள் வந்து தாமதமாகும். பட் என்னதான் இருந்தாலுமே மற்ற கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி ராகு கேது பதினொன்று அஞ்சுலேருந்து பயிற்சியாக போகிறாங்க. குரு வந்து ரெண்டாம் வீட்டிலேருந்து மூணாம் வீட்டுக்கு போகிறாங்க, ராகுவை பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள்லாம் வந்து ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பெருசாக வந்து மேஷராசிக்காரர்கள் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, பாதகம் எதுவும் இல்லை. பட் சோதனைகளும் தடை தாமதங்களும் கொஞ்சம் இருக்கும். சரி, இது ஃபர்ஸ்ட் ரவுண்ட். இப்போ செகண்ட் ரவுண்டு இருக்கக்கூடியவங்க, அதாவது ஃபர்ஸ்ட் பங்கு சனி, அடுத்து பொங்கு சனின்னு சொன்னேன் இல்லையா, இந்த செகண்ட் ரவுண்டு ஏழரை சனி வரக்கூடியவர்கள் கண்டிப்பா அவர்களுக்கு சனீஸ்வர பகவான் நல்லதை செய்யறதுக்கு காத்துட்டு இருக்கார், நல்ல விஷயங்களை செய்வார். ஸோ இவங்களுக்கு என்ன ஏஜ் பீரியடு, ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ப்ளஸ் பீரியட்ல இந்த சனீஸ்வரர் ரெண்டாவது ரவுண்ட் வராரு அப்படின்னா அவங்க லைஃப்ல அப்போ வந்து அவங்க ஒரு வேலை, தொழில் இதுல வந்து ப்ராக்ரஸ் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. குழந்தை, குழந்தை படிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள், குடும்ப வாழ்க்கை, ஒரு வீடு வாங்கணும், ஒரு வண்டி வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து செஞ்சு கொடுக்க போறவர் இந்த சனீஸ்வர பகவான் தான். ஸோ அதனால நீங்க வந்து கவலைப்பட வேண்டாம். ஸோ அவர் எப்போ செய்வார் அப்படின்னா, சனீஸ்வரர் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய உண்மையான முயற்சி அப்படின்றது அங்கே இருக்கணும், நம்மளுடைய உழைப்பு அப்படின்றது அங்கே இருக்கணும். அதுதான் சனீஸ்வர பகவான் நம்ம கிட்டேருந்து எதிர்பார்க்கறது. இந்த உழைப்பையும் முயற்சியும் நம்ம பரிபூர்ணமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா சனீஸ்வரர் கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். அவர் கொடுத்தார் அப்படின்னா நம்மளுக்கு வாங்கறதுக்கு இடம் இருக்காது, கைகள் பத்தாது. ஸோ அந்த அளவுக்கு அவர் கொடுப்பார். ஸோ இந்த விஷயத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, பொங்கு சனி பீரியட்ல இருக்கக்கூடியவர்கள் தயாரா இருங்க. உங்களுடைய பிளான்ஸ், நீங்க என்ன பிளான் பண்ணி வச்சிருந்தீங்க, இத்தனை நாள் உங்க வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை சாதிக்கணும், ஒரு சில விஷயங்களை நான் செஞ்சு முடிக்கணும், வீடு வாங்கணும், நல்ல வீடு கட்டணும், இந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏற்கனவே கட்டி இருக்கக்கூடிய பழைய வீடுகள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுப்பார். மற்ற உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளும் உங்களுக்கு அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். இதுதான் வந்து அந்த செகண்ட் ரவுண்டு பொங்கு சனிக்கான பலன்கள். சரி, தேர்ட் ரவுண்டு சனீஸ்வர பகவான் இந்த ஏழரை சனிக்குள்ள வராரு. வரவங்க இருக்காங்க, முதிர்ந்த வயது முதிர்ந்தவர்கள் மேக்சிமம் இருப்பாங்க. இந்த தேர்ட் ரவுண்டு வரும்போது சீனியர் சிட்டிசன்ஸ் இவங்களுக்கு ரொம்ப பயத்தில் இருக்கீங்களா அப்படின்னா எஸ், கொஞ்சம் கவலைப்படணும். பட் எதற்காக அப்படின்னா உங்களுடைய உடல்நிலை, உடல்நிலையை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். வரும் முன் காப்போம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய உடல் உபாதைகள், அதற்கான ஒரு ப்ரிகாஷன்ஸ், முன்னெச்சரிக்கை விஷயங்களை வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உடலை பத்திரமா பார்த்துக்கோங்க. உடல் நலத்தை பேணி பாதுகாத்தீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவான் அதை தாண்டி உங்களுக்கு வேற எதுவும் பண்ண போறதில்லை. இவ்வளோ காலங்கள் நீங்கள் நிறைய விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு மனசுல எண்ணிட்டு நிறைய விஷயங்களை வந்து போட்டு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. பட் அந்த விஷயத்துலலாம் ஒரு தெளிவை கொடுக்க போறவர் இந்த சனீஸ்வர பகவான் இந்த தங்கு சனியில தான். இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் வாழ்க்கை இருக்க போறது, இதுதான் வாழ்க்கை நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு நீங்க எல்லாருக்கும் சொல்லக்கூடிய நிலைமைக்கு வரப்போறீங்க. ஒரு தெளிவு பிறக்க போகுது. எல்லாத்தையும் உங்களுக்கு உணர்த்த போறார் சனீஸ்வர பகவான் அப்படின்றத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. பொதுவா ஓவராலா மேஷராசிக்காரர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா பெருசா பாதிப்பு அப்படின்றது இல்லை, தடை தாமதங்கள் அப்படின்றது கொஞ்சமா இருக்கு. பட் அதை நம்மளோட மதியாலையும் ஒரு தீர்க்கமான விவேகத்தோட செயல்படக்கூடிய ஒரு முயற்சியாலையும் கண்டிப்பா அதை ஓவர் கம் பண்ணி நல்ல விதமா நம்மளுக்காக மாத்திக்க முடியும். அதனால மேஷராசிக்காரர்கள் ஒரு தெளிவான முடிவோட முக்கியமான விஷயங்களை நீங்க அடுத்த வருஷம் இருபது இருபத்தஞ்சுல செஞ்சுக்கலாம். பட் ஒரு சில விஷயங்களை தள்ளி போட முடியும் அப்படின்னா நீங்க அதை வந்து இன்னொரு ஒரு வருஷத்துக்கு தள்ளி போட்டுக்கோங்க. இதை மனசுல வச்சுட்டு நீங்க ரொம்ப பெருசா கவலைப்படாம நிம்மதியா சந்தோஷமா வாழ்க்கையை வாழறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து ஒரு ராசியுடைய பொது பலன்கள். சரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ராசி பலன்கள் நிறைய பேருக்கு பலிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருந்துட்டே தான் இருக்கு. ஏன் பலிக்கிறது இல்லை? முதல்ல ராசி அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ராசி அப்படின்றது ஒருவருடைய பிறப்பு கால ஜாதகத்துல அவர் பிறக்கும் பொழுது சந்திரன் எந்த ராசியில நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றாரோ அதுதான் அவருடைய ராசி. ஸோ சந்திரனை பொறுத்த வரைக்கும் மனோகாரகன். அப்போ ஒரு ராசி பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒருவருடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எதை நோக்கி போறது அப்படின்றத பிரதிபலிக்கக்கூடியது ராசி பலன். இது பொதுவான ராசி பலன் அப்படின்றத நம்ம பார்க்கறது எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒத்து வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் நமக்கு வந்து அது வேலை செய்யலாம். சரி, அப்போ நம்ம என்ன பண்றது அப்படின்னா ஒவ்வொருத்தருக்குமான பிறப்பு கால ஜாதகம் அப்படின்றது இருக்கும். பிறப்பு கால ஜாதகம் அப்படின்னா ஒரு குழந்தை இந்த பூமியில பிறக்குது அப்படின்னா அந்த பிறக்கிற சமயத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்றது தான் அந்த குழந்தையுடைய மேனுவல் நேட்டல் சார்ட். ஒரு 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 குழந்தையுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய கிரக அமைப்புகள். ஸோ அந்த பிறப்பு கால ஜாதகத்துல நிறைய விஷயங்களை நம்ம கன்சிடர் பண்ணோம். இதுல முக்கியமானது லக்னம். லக்னம், லக்ன புள்ளி அப்படின்றது சூரியனை வச்சு கணிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த லக்னம் அப்படின்றது தான் ஒருவருடைய தலையெழுத்து என்ன, அவருடைய பிராப்தம் என்ன, இந்த பிறவி பயனை அவர் எப்படி வந்து அனுபவிக்க போறார் அப்படின்ற விஷயங்களை சொல்லக்கூடியது தான் இந்த லக்னம். ஸோ இந்த ராசி பலனை மட்டும் வச்சுக்கிட்டு நூறு சதவீதம் நம்ம பலன்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒருவருடைய பிறப்பு கால ஜாதகம், ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு பிறப்பு கால ஜாதகம் இருக்கும். அந்த பிறப்பு கால ஜாதகத்தை நம்ம எடுத்து ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து அவர்கள்கிட்ட அதை ஆய்வு பண்ணி அதுல இருக்கக்கூடிய லக்னம், மற்ற கிரக அமைப்புகள், நம்ம பிறக்கும்போது நம்ம வாங்கிட்டு வந்த யோகங்கள், நம்ம என்ன மாதிரி யோகவான்கள், நம்மளுடைய பாக்கியங்கள் என்ன. ஜாதகத்துல நிறைய யோகங்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம பொதுவா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச நிறைய யோகங்கள் இருக்கு. சந்திரமங்கல யோகம் அப்படின்னு சொல்லுவோம், குருமங்கள யோகம் சொல்லுவோம், கஜகேசரி யோகம் சொல்லுவோம், அனபா யோகம், சுனபா யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பிறப்பு கால ஜாதகத்துல நம்ம என்ன மாதிரி யோக அமைப்புகளோட நம்ம பிறந்திருக்கோம், நடப்பு தசா புத்தி என்ன. தசா புத்தி அப்படின்னா டிரைவர், நம்மளுடைய வாழ்க்கையோட டிரைவர். இப்போ நம்மளுக்கான டிரைவர் யாரு, எந்த கிரகம் நம்மளை வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு அது கூட இந்த கிரக கோச்சார கிரக அமைப்புகளையும் மேட்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கான பலன்கள் நூறு சதவீதம் துல்லியமா கொடுக்க முடியல அப்படின்னாலும் தொண்ணூறு சதவீதம் துல்லியமா கண்டிப்பா கொடுக்க முடியும். இதுதான் வந்து ஒருவருக்கு ஏன் ராசி பலன் முழுசா வந்து பலிதம் ஆகல, எனக்கு வந்து அவர் சொல்ற பலன்கள் வந்து பலிக்கல அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு ஐயத்துக்கான விடை. இதை பத்தி இன்னும் தெளிவான வீடியோ, அதாவது ஒரு ராசினா என்ன, லக்னம்னா என்ன, இது ரெண்டையும் நம்ம எப்படி ஒத்து புரிஞ்சு பார்க்கணும், நம்மளே எப்படி வந்து நம்மளுடைய பிறப்பு கால ஜாதகத்திலேருந்து ராசி லக்னத்தை பார்த்து நம்மளுடைய பலன்களை வந்து ஓரளவுக்கு எப்படி புரிஞ்சிக்க முடியும் அப்படின்ற ஒரு தெளிவான வீடியோவை நம்ம இந்த சேனல்ல போட்டிருக்கோம். அதனுடைய லிங்கை நான் இங்கே உங்களுக்கு தரேன். அந்த வீடியோவை போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் தெளிவாக உங்களுக்கான பதில்கள் கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சுகமே சூழ்க. நன்றி.